அம்மாடி என்ன கூட்டமாடி இருந்துச்சு இந்த தேட்டரு. ஏண்டி 20 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ற படத்துக்கு கூட யாடி இம்புட்டு கூட்டம் வரும்? ஏண்டி கில்லி எவ்வளோ பெரிய படம், அதுக்கு இவ்வளோ கூட்டம் வராம வேற என்னடி பண்ணும்? ஏட்டி சத்தத்தை பத்தியாடி எல்லாரும்? ஏ அம்மாடி எம்புட்டு சத்தமா இருந்துச்சு.
ஆனா ஆமாண்டி, எத்தனை தடவை டிவியில பார்த்தாலும் ஆத்தி தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கறதே ஒரு தனி சுகந்தாண்டி.
என்னங்கடி என்ன இப்பயாச்சும் வீட்டுக்கு கிளம்புறீங்களா இல்லை இங்கே நின்று கதை தான் பேசிட்டு இருக்க போறீங்களா? சரி முட்டைக்கண்ணி, ரொம்ப தான் அப்படியே சிலுத்துக்காத, கிளம்பலாம் வாங்க. ஏட்டி ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி அங்க பாருடி, உங்க நெட்ட மாமா மாதிரியே எனக்கு ஒரு ஆள் தெரியறாரு.
யாட்டி அன்னைக்கு உனக்கு என்ன கிறுக்கு இருக்கு பிடிச்சிக்கிட்டாடி? யாட்டி எங்க நெட்ட மாமாச்சும் இங்க வர்றதாச்சும். யாட்டி நீ வேற யாராச்சும் பார்த்துருப்படி.
ஏட்டி சின்ன பொண்ணு, இல்லடி நல்லா பாருடி, அங்க பாருடி, அந்த ஓரத்துல 3 பேர் நிக்கிறாங்களேடி, அதுல ஒருத்தர் உங்க மாமா மாதிரி தாண்டி எனக்கும் தெரியறாரு.
என்ன சொல்லு நீ இப்படியே சொல்றாவோ? சாரடி சேத்த நகருங்க, நான் பாக்குறது யாருன்னு. ஆத்தி ஏட்டி அந்த நெட்டையன் தான் இங்க வந்து நிக்கிறான். அடப்பா ஆவி, என்கிட்ட பொய் சொல்லிவிட்டு நீ வந்திருக்க. இரியா இரு, உனக்கு வைக்கிறேன் இரு.
சரி சின்ன பொண்ணு விடு அதோட. ஏட்டி நீ எப்படி தேட்டருக்கு வந்திருக்க அதே மாதிரி அவரும் வந்திருப்பாருடி. இப்ப கிளம்புங்கடி போகலாம்.
ஏட்டி முட்டை நீ சத்த பொருடி அந்த நெட்டை எனக்கு இருக்குடி இன்னைக்கு. ஏட்டி அவன் என்கிட்ட பொய் சொல்லிட்டு வந்திருக்காண்டி. இருடி சத்த பொருடி, அவனுக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணிக்கிறேன்.
என்ன இந்த சின்ன பொண்ணு வெளியில வந்தா கூட நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறா. இப்ப எதுக்கு நொய் நொயின்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏன் நெட்டை ஃபோன் எடுக்காம ஃபோனே பார்த்துட்டு இருக்கியாக்கும்? இரியா இரு, இன்னைக்கு வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
இப்ப மட்டும் போன் எடுக்கலன்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு போனா ருத்ரா தாண்டவம் ஆடுவா. பேசாம போனை எடுத்துருவோம். ஹலோ, ஆ சொல்லு சின்ன பொண்ணு.
நெட்ட மாமா, நெட்ட மாமா, எங்க மாமா இருக்கீங்க? எப்ப வீட்டுக்கு வருவீங்க?
என்ன இவ ஒரு மாதிரி பேசுறா, என்னவா இருக்குன்னு ஒண்ணு விளங்கலையே.
ஹலோ நெட்ட மாமா, லைன்ல இருக்கீங்களா இல்லையா நெட்ட மாமா?
ஆ சின்ன பொண்ணு லைன்ல தான் சின்ன பொண்ணு இருக்கேன். என்ன சின்ன பொண்ணு திடீர்னு கால் பண்ணிருக்காவோ, ஏதாச்சும் வேணுமா சின்ன பொண்ணு?
இல்ல நெட்ட மாமா, உங்க ஃப்ரெண்டோட அம்மாவை பார்க்க போயிருந்தீங்களே, அதனாலதான் அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்க தான் மாமா கால் பண்ணியிருந்தேன்.
ஃப்ரெண்டோட அம்மா, ஃப்ரெண்டோட அம்மா, ஆ ஆமா சின்ன பொண்ணு, ஃப்ரெண்டோட அம்மாவை தானே பார்க்க வந்திருந்தேன். ஆமா சின்ன பொண்ணு, அவங்க பாவம் சின்ன பொண்ணு ரொம்ப சீரியஸா இருக்காங்க, பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படியா நெட்ட மாமா? ஆமா, என்ன நெட்ட மாமா ஒரே சவுண்டா இருக்குது உங்களை சுத்தி?
அது வந்து ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, இங்க சின்ன சின்ன பசங்களாம் போன்ல படம் பார்த்துட்டு இருக்காங்க சின்ன பொண்ணு, அதனாலதான்.
சரி நெட்ட மாமா, சரி நீங்க சீக்கிரம் வாங்க நெட்ட மாமா, உங்களுக்கு நான் ஒரு பரிசு ஒன்று வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு.
ஆ ஆ சரி சின்ன பொண்ணு, நான் சரி சின்ன பொண்ணு, நான் சீக்கிரமா வந்துடுறேன் சின்ன பொண்ணு. இந்த சின்ன பொண்ணோட பெரிய ரோதனையா போயிட்டு வீட்டுல இருந்தாதான் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்கிறான்னு பார்த்தா வெளியில வந்தா கூட நிம்மதியால இருக்க விட மாட்டேங்கிறா. எப்படியோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு படம் பார்த்தாச்சு, ரொம்ப நிம்மதியா இருக்கு. இப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
என்னடி சின்ன பொண்ணு, என்னடி தனியா போய் ஃபோன் பேசிட்டு வராவோ, என்னடி ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரிடி இப்போ நம்ம கிளம்புவோமாடி, வீட்டுக்கு போகலாண்டி சீக்கிரம். எனக்கு வீட்டில் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குடி, இப்போ வாங்கடி வீட்டுக்கு போகலாம். ஐயோ நெட்ட, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்கிட்ட நீ பொய் சொல்லிட்டு படத்துக்கு போயிருப்ப. நீ வாயா வா, உனக்கு இன்னைக்கு இருக்கு வா.
என்ன இவ இந்த நேரத்துக்கு வீட்டுல உட்காந்துருக்காவோ, இந்நேரம் ஊர் சுத்தல போயிருந்திருக்கணும், என்ன விஷயம் தெரியலையே. போன்ல வேற வீட்டுக்கு வந்தோன்னா பரிசு இருக்குன்னு வேற சொன்னாலே, ஆத்தி ஒண்ணும் புரியலையே.
நெட்ட மாமா, என்ன நெட்ட மாமா அங்கேயே நிக்கிறீங்க? இங்கேருந்து உட்காருங்க.
ஆ ஆ சின்ன பொண்ணு இந்த வந்துட்டேன், சின்ன பொண்ணு இந்த வந்துட்டேன்.
அப்புறம் சொல்லுங்க நெட்ட மாமா, உங்க ஃப்ரெண்டோட அம்மா எப்படி இருக்காங்க? உடம்புலாம் இப்போ தேவலாமா?
யாட்டி சின்ன பொண்ணு, அதை போன்லயே சொன்னேடி. யாட்டி கொஞ்சம் மோசமா தாண்டி இருக்கா அவங்க உடம்பு.
ஓ, அப்ப நீங்க உங்க ஃப்ரெண்டோட அம்மாவை பார்க்க தான் போயிருந்தீங்க, அப்படிதானே நெட்டமாமா?
இவன் என்ன இவன் ஒரு தினுசாவே எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்காளே, ஒண்ணும் விளங்கலையே.
யோ நெட்ட, என்னையா கீழே குனிஞ்சு என்னத்தையா யோசிச்சுட்டு இருக்க?
யாட்டி சின்ன பொண்ணு, என்னடி திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறாவோ, என்னடி ஆச்சு உனக்கு?
யோ நெட்ட, என்னையா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ? யோ எங்கேயா போயிட்டு வர நீ?
என்ன சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? நான் தான் சொன்னேனே சின்ன பொண்ணு, என் ஃப்ரெண்டோட அம்மா பக்கத்துல தான் சின்ன பொண்ணு போயிருந்தேன்.
ஓ, உன் ஃப்ரெண்டோட அம்மாவை வந்து தியேட்டர்ல தான் வச்சிருந்தாங்களாக்கும்.
அது இந்த நெட்டத்துக்கு நம்ம தியேட்டர் போன விஷயம் தெரிஞ்சிச்சு போலயே. ஐயோ இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒண்ணும் விளங்கலையே.
என்னையா நெட்ட, கேட்ட கேள்விக்கு என்ன பதில காணும்? யோ தியேட்டர்ல என்னையா பண்ணிட்டு இருந்த?
தியேட்டரா? என்ன சின்ன பொண்ணு சொல்ற நீ? ஒண்ணும் விளங்கலையே சின்ன பொண்ணு.
யோ நெட்ட, எதுக்கே இப்ப ரொம்ப ஓவரா நடிச்சுட்டு இருக்க? யோ இதுக்கு தான் காலையிலே நீ பம்மி பம்மி எனக்கு தெரியாம போனியாக்கும்.
இதுக்கு மேல இவகிட்ட மறைக்க முடியாது, பேசாம நம்ம உண்மையே சொல்லிடுவோம். இல்ல சின்ன பொண்ணு, நாங்க ஃப்ரெண்டோட அம்மா பக்கம் தான் சின்ன பொண்ணு போனோம். அவங்கள பார்த்து முடிச்சோன்னே ஃப்ரெண்டுங்க எல்லாரும் தியேட்டருக்கு போலான்னு கூப்பிட்டாங்க. அதனால தான் சின்ன பொண்ணு நானும் போனேன். சரி அது இருக்கட்டும், நான் தியேட்டர் போனது உனக்கு எப்படி சின்ன பொண்ணு தெரியும்?
என்ன இந்த நெட்டையன் அவனுக்கு போட்ட பாலை ஏன் பக்கத்துல திருப்பி விடுறான்? ஐயோ நம்ம தியேட்டர் போனது மட்டும் இவனுக்கு தெரியவே கூடாது.
என்ன சின்ன பொண்ணு என்ன யோசிச்சுட்டு இருக்காவோ, உனக்கு எப்படி தெரியும்னு நான் கேட்டேன்.
என்னையா நெட்ட, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? கேக்குறத பார்த்தா ஏதோ நானும் தியேட்டருக்கு வந்த மாதிரிலே கேட்டுட்டு இருக்காவோ. முட்டைக்கண்ணி அன்னைக்கிலாம் தியேட்டர்ல உன்னை பார்த்தாங்களாக்கும், அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் எனக்கு தெரியும்.
இந்த முட்டைக்கண்ணி அண்ணகளிக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, என்னை பத்தி வத்தி வச்சு விடுறதே இவ்வளவு வேலையாவே வச்சிருக்காளுவோ. இவளை எப்படி சமாளிக்கிறது, இப்ப எப்படியாச்சும் சமாளிக்கணுமே. ஐடியா. சாரி விடு சின்ன பொண்ணு. யார்ட்டு சின்ன பொண்ணு, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆன்லைன்ல ஒரு ட்ரெஸ் கட்டி எனக்கு இது வேணும்னு சொன்னியே, அது ஆர்டர் போடலையாக்கும்.
அட ஆமா நெட்டமாமா, நான் அதை மறந்தே போயிட்டேன் பாருங்களேன். ஆமா நெட்டமாமா, அந்த ட்ரெஸ் நான் வந்து ஆர்டர் பண்ணு நெட்டமாமா. பேசாம நான் ஆர்டர் போட்டுறவா?
அப்பாடா, ஒரு வழியா இவகிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. ஆ தீவள ஆர்டர் வேற போட சொல்லிட்டோமே, எம்புட்டு வேற ஆர்டர் போட போறான்னு வேற தெரியலையே.
என்ன நெட்டமாமா யோசிச்சிட்டே இருக்கீங்க? நான் ட்ரெஸ்ஸை ஆர்டர் போட்டுக்கவான்னு கேட்டேன் நெட்டமாமா.
என்ன சின்ன பொண்ணு என்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க? சின்ன பொண்ணு, இந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ் வந்து ஆர்டர் போடவான்னு கேட்டி, அந்த ட்ரெஸ் தானே சின்ன பொண்ணு?
என்ன நெட்டமாமா இப்படி சொல்றீங்க? 2 நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு ட்ரெஸ் தான் நெட்டமாமா பார்த்துருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் பாருங்க ஆஃபர் நிறைய போட்டிருந்தான், அதனால மொத்தமா ஒரு 4-5 ட்ரெஸ் பார்த்து வச்சிருக்கேன் நெட்டமாமா.
அது ஆனா பார்த்தேன், இவளாச்சும் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட முடிக்கிறதாச்சும் ஆர்டர் மட்டும் நிறைய போடுவா. ஆனா வீட்டுல வரை எப்ப பார்த்தாலும் இதே பேண்ட் சட்டையோட தான் தெரிவா.
நெட்டமாமா என்ன நெட்டமாமா சும்மா யோசிச்சுட்டே இருக்காவோ? மாமா ட்ரெஸ் மட்டும் இல்ல மாமா, 4 நைட்டி வேற ஆர்டர் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல நெட்டமாமா, உங்களுக்கு எதுவும் வாங்கல, நீங்க ஒன்றும் கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு டிஷர்ட்டும் ஆர்டர் போட்டிருக்கேன்.
இப்போ உனக்கு நைட்டி ஒண்ணு தான் குறைச்ச, ஆளையும் மூஞ்சையும் பாரு, இவளுக்கு மட்டும் நிறைய ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருப்பாளா, எனக்கு ஒரே ஒரு டிஷர்ட் வந்து ஆர்டர் போட்டிருப்பாளா. ஏ அம்மா, சரியான ஆளாதான்ல இதை நெச்சிருக்கா.
என்ன நெட்டே ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருக்க? சரி விடு, நான் ஆன்லைன்ல ட்ரெஸ் ஆர்டரே போடல.
அம்மா அடி, ரொம்ப சந்தோஷம், ஒரு வழியா இவ ஆர்டர் போடலன்னு சொல்லிட்டா. அப்பா என் காசு தப்பிச்சது. என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டாவோ? ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு சின்ன பொண்ணு?
வேற என்ன நெட்டே பண்றது, நீ யோசிச்சுட்டே இருக்க ரொம்ப, அதனாலதான்.
சரி உனக்கே ஆர்டர் பண்றதுல விருப்பம் இல்லைன்னா சரி விடு சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, நான் வெளியில போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப கலப்பா இருக்கு, நான் கொஞ்சம் உள்ள போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
யோ நெட்ட, எங்கயா எங்க உள்ள போற நீ?
சின்ன பொண்ணு, நான் தான் சொன்னேனே சின்ன பொண்ணு, வெளியில போயிட்டு வந்தது ரொம்ப கலப்பா இருக்குது, அதனால போய் ஃப்ரெஷ் ஆக போறேன்னு.
அதெல்லாம் கடைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரே தெரியா ஃப்ரெஷ் ஆயிக்கலாம். இப்ப கிளம்பு, கடைக்கு போவோம்.
என்னது கடைக்கு போறோமா? என்ன சின்ன பொண்ணு வளர்ற, இப்ப எதுக்கு நம்ம கடைக்கு போகணும்?
ஆ, உனக்கு தான் ட்ரெஸ் ஆர்டர் போடுறதுல துளி கூட விருப்பம் இல்லையே. அதனால தான் நேரடியா நம்ம போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துடலாம் ட்ரெஸ் எல்லாம், வா.
என்னது, கடையில போய் ட்ரெஸ் வாங்கணுமா? என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்ற?
யோ நெட்ட, இன்னும் எம்பிட்டு நேரம் வாயை பொளந்துட்டு இங்கேயே நின்னுட்டு இருக்க போறியாக்கும்? யோ, வாய்க்குள்ள கொசு புந்துற போதியா? கிளம்பியா, கடைக்கு போலாம். வந்து எம்பிட்டு நேரம் வேணாலும் இப்படி வாயை பொளந்துட்டு நில்லு.
ஆத்தி, இவ ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருந்தாலாச்சும் ஆஃபர் அது இதுன்னு கொஞ்சமா காசு செலவாயிருக்கும். இப்ப நேரடியா கூட்டிட்டு போனோம்னா அது வேணும் இது வேணும்னு என்ன கேட்டே சாவடிச்சிருவாளே.
யோ நெட்ட, என்னையா யோசிச்சுட்டே நிக்கிறாவோ? மச மசம் நிக்காம சீக்கிரம் கிளம்பியா, போகணும்.
ஆட சத்த பொறு சின்ன பொண்ணு. ஏன் சின்ன பொண்ணு, உனக்கு நம்ம ஊர் கடையை பத்தி தெரியாதாக்கும்? அங்க லேட்டஸ்ட் மாடல் ஒண்ணு கூட இருக்காது. அதுவும் இல்லாம அந்த கடையில இருந்து ட்ரெஸ் எடுத்திருந்தா உனக்கு சுத்தமா பிடிக்காது.
நீ சொல்றது சரிதாயா நெட்ட. ஆனாலும் என்ன பண்றது, நீ தான் ஆன்லைன்ல ஆர்டர் போட வேணாம்னு சொல்லிட்ட. இப்போ நான் என்ன பண்றது? எனக்கு வேற வழியே இல்லை. எனக்கு இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்தே ஆகணும். சரி வா, நம்ம கிளம்பலாம் வா. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஏதோ நான் அதுல சுமாரா உள்ளதா பார்த்து எடுத்துக்கிறேன், நீ வா.
இல்ல சின்ன பொண்ணு, இல்ல, நீ கடைக்கு போய் உனக்கு பிடிக்காத ட்ரெஸ் வாங்குறதை விட ஏதோ ஆன்லைன்லயே நாலஞ்சு ட்ரெஸ் பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னல, அதையே பேசாம ஆர்டர் போட்டுக்க சின்ன பொண்ணு.
அப்படி வலிக்கு வாயா என் நெட்டை. இரியா இரு, என்கிட்ட பொய் சொல்லிட்டா நீ வந்து தேட்டருக்கு போற. இரியா இரு, ஒரு 10,000 ரூபாய்க்கு நான் ட்ரெஸ் ஆர்டர் போடல, என் பேர் சின்ன பொண்ணே இல்ல.
யாரு சின்ன பொண்ணு, என்னடி மாசம் மாசம் நிக்கிறாவோ? சீக்கிரம் போய் ஆன்லைன்ல ட்ரெஸ் ஆர்டர் போடுறீ, இல்லைன்னா ஆஃபர் ஏதாச்சும் முடிஞ்சிரும்டி.
யோ நெட்ட, நீ சொல்றது சரிதாயா. சரி, நான் போய் ட்ரெஸ்ஸை ஆர்டர் போடுறேன், நீ போய் வேலை எல்லாத்தையும் பாரு.
அப்ப அடி, ஒரு வழியா அந்த நெட்டச்சிய கடைக்கு போகாம தடுத்தாச்சு. இல்லைன்னா கடைக்கு போயிட்டு 5000 10,000 ரூபாய்க்கு இவ செலவு வச்சிருப்பா. சரி சின்ன பொண்ணு, நீ ஆர்டர் போடு, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
அம்மா அடி, ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணி எம்பிட்டு நாளாச்சு. இன்னைக்கு ஒரு 10-15 ட்ரெஸ் ஆச்சும் ஆர்டர் போட்டுருமாக்கும். சரி மக்களே, நான் போய் ட்ரெஸ் ஆர்டர் போட போறேன். உங்களை நான் அடுத்த வீடியோ வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.